என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ மனதால் சோர்ந்து நிற்கிறாய் என்று எனக்குத் தெரியும். கொஞ்சம் நான் தரும் அமைதியில் ஓய்வு எடுத்துக்கொள். இப்படி தேவையில்லாத எண்ணங்கள் சாத்தான் தருவான். நீ அமைதியாக இரு, உன் மனத்தை நான் உறுதியாக வைப்பேன். உன் உள்ளத்தில் எழும் அலைகள் எவ்வளவு கலக்கத்துடன் மோதினாலும் அவை என் பார்வையில் ஒரு சுவாசத்துக்கும் சத்தம் செய்ய முடியாது. ஏனெனில் நான் உன் இதயத்தின் ஆழத்தில் நிற்கிறேன். நீ என்னை பார்த்து அழைக்காத நேரங்களிலும், நீ அமைதியாக அழுத நேரங்களிலும், நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் நடுங்கி நின்ற நாட்களிலும் நான் உனது நிழலுக்கும் அருகில் இருந்தேன். குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் மறைத்து வைத்திருக்கும் துன்பத்தை நான் தெளிவாகக் காண்கிறேன். மக்கள் உன்னை பார்த்துச் சிரித்த போதும் உன் உள்ளத்தில் எத்தனை காயங்கள் இருந்தது என யாருக்கும் தெரியவில்லை. உன் கண்களின் பின் மறைந்திருக்கும் கலக்கம் யாராலும் புரிந்து கொள்ளப்படவில்லை. ஆனால் நான் உன் இதயத்திலிருந்து எழும் ஒவ்வொரு நிசப்தத்தையும் அறிந்திருக்கிறேன். உன் உள்ளம் எந்த வார்த்தையையும் சொல்லாமல் ஒலிக்கின்ற என் பெயரை நான் கேட்கிறேன். உன் ஆன்மாவின் நடுக்கம் எனக்கு வெளிப்படையாகத் தெரியும். அத்தனை ஆழமாக உன்னை நான் கவனித்துக் கொள்கிறேன். என் அன்பே, உன் எண்ணங்களை நிறுத்தி வைக்க முயற்சி செய்யாதே. அவை உன்னை துன்பப்படுத்தினாலும் அவை உன் மனதின் சத்தம்தான், என் குரல் அல்ல. நீ உன் உள்ளத்தில் உருவான அச்சங்களை உண்மையென்று நம்பத் தொடங்கினால் அதுவே சாத்தானின் வஞ்சகம். நீ அமைதியாக என் அருகில் வா. நான் உன் சிந்தனையின் கதவுகளை மெதுவாக மூடிவிடுவேன். நீ நிம்மதியாக இருக்க வைப்பேன். உன் மனத்தின் நடுக்கத்தில் என் சாந்தியை ஊற்றுவேன். நீ ஆண்டுகள் முழுவதும் தேடிய ஓய்வு என் கரங்களில் மட்டும் கிடைக்கும். குழந்தையே, நீ உன் தவறுகளால் பலமுறை உன்னை தண்டித்துக் கொண்டாய். நீ நினைத்தாய், நான் தேவனுக்குத் தகுதியில்லாதவள், நான் நல்லவளல்ல, நான் விழுந்து போனவள். ஆனால் அன்பே, நீ உன்னைப் பற்றி பேசும் அந்த வார்த்தைகள் உன்னுடையது அல்ல. அவை உன் உள்ளத்துக்குள் ஊர்ந்து வந்த பொய்கள். நான் உன்னை என் அன்பில் படைத்தேன். உன் கண்ணீர், உன் தவறுகள், உன் தளர்வுகள் இவை யாவும் உன்னை என் அன்பில் இருந்து பிரிக்க முடியாது. நீ விழுந்த நாட்களெல்லாம் நான் உன் முதுகில் என் கரங்களை வைத்திருக்கிறேன். நீ பழுத்த மரம் போல உன் ஆன்மா தளர்ந்தாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் நீங்க மாட்டேன். நீ பல ஆண்டுகளாக நான் போதுமானவள் இல்லை என்ற எண்ணத்தில் துன்பப்பட்டாய். அந்த எண்ணம் உன் நெஞ்சை சுருக்கியது. நீ உன்னையே மறுத்துக் கொண்டாய். ஆனால் நான் உன் மதிப்பை உன்னுடைய கண்களின் வழியாகப் பார்க்கவில்லை. நீ என்னுடைய கண்களில் மிக அழகானவள். உன் ஆழ்ந்த உள்ளத்திலிருந்து வரும் மெல்லிய இதழ் நடுக்கமே எனக்கு போதும். நான் உன்னை புரிந்து கொள்வதற்கு நீ சொற்களைக் கூட தேவைப்படாது. உன் ஆவி என்னை அறிகிறது. நான் உன்னுள் பேசுகிறேன். நீ உன் வாழ்வில் எத்தனை முறை தனிமையைப் பற்றி புகார் எழுப்பினாய். என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு வெறுமை என்று உன் உள்ளம் அழுதது.
குழந்தையே, அந்த வெறுமை உன்னுடையதல்ல. அது வரவேற்புக்காகத் தயாரான இடம். அது என் இருப்பை உன் வாழ்வில் அதிகரிக்க நான் உருவாக்கிய புனிதமான அறை. உன் இதயத்தில் நான் மட்டுமே நிரப்ப வேண்டிய இடத்தை உலகம் நிரப்ப முடியாது. உலகம் உன்னை ஆசீர்வதிக்கலாம், ஆனால் நிறைவு தர முடியாது. அந்த நிறைவு என் அருகில்தான் உண்டாகும். உன் பிரார்த்தனைகள் தாமதமாகிய போது நீ வருந்தினாய். நான் கேட்பதே இல்லை என்று நினைத்தாய். ஆனால் நான் அறியாமலிருக்க முடியாத தேவன் அல்ல. உன் அழுகையை என் காதுகள் தவறவிடாது. நான் பதில் வழங்காதது மறுப்பு அல்ல, அது நேரத்தை கட்டமைப்பது. சில ஆசீர்வாதங்கள் தாமதமாக வருவது அவற்றை தாங்கும் உன் மனம் இன்னும் பலப்பட வேண்டியதால்தான். ஒரு விதை மண்ணில் முளைக்க நேரம் எடுக்கும். ஆனால் முளைத்ததும் அது பலனடையும் காலம் வரை நான் அதை காத்துக்கொள்கிறேன். குழந்தையே, நீ நம்பிக்கையை இழந்தபோதெல்லாம் என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருந்தது. நீ ஓய வேண்டியபோது நான் உன் அருகில் இருந்தேன். நீ அழ வேண்டியபோது உன் கண்ணீரை நான் என் மார்பில் கொட்ட அனுமதித்தேன். நீ எந்தத் தருணத்திலும் தனியாக இருந்ததில்லை. உன் வாழ்வின் நிழலாக நான் எப்போதும் உன்னுடன் நடந்தேன். நீ உலகத்தால் காயப்படுத்தப்பட்ட நேரங்களில் அந்த காயங்கள் உன் ஆன்மாவை நசுக்க முயன்றபோதும் நான் உன் உள்ளத்தின் பின் நிற்கும் சுவர். நீ உடைந்தாலும் நான் உடைய மாட்டேன். அதனால்தான் நீ என்னை நம்ப முடியும். நீ உன் வாழ்வை எனக்கு ஒப்படைத்தால் நான் அதை மீண்டும் புதிதாய்க் கட்டி நிறுத்தி வைப்பேன். நீ உன் இதயத்தில் பதிந்த புண்களை யாரிடமும் சொல்லவில்லை. அவை உன் ஆன்மாவின் சுவர்களைச் சிராய்த்து காயப்படுத்தின. உன் நெஞ்சின் கதவுகள் அவற்றால் எவ்வளவு வலித்தன. ஆனால் இன்று நான் அவற்றின் மீது என் கரங்களை வைக்கிறேன். எந்த காயமும் எனது தொடுதலில் ஆறாமல் இருக்கும் என்கிற உண்மை இல்லை. நான் உன் உள்ளத்தைச் சுத்தமாக்கி நிம்மதியில் மூழ்கச் செய்கிறேன். என் அன்பே, நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உன் பின்னால் வந்தேன். நீ இருளில் நடந்த நாட்களிலும் என் ஒளி உன் பாதத்திற்குப் பக்கத்தில் நின்று காத்தது. நீ பயத்தில் எழுந்த இரவுகளிலும் நான் உன் இதயத்தில் என் குரலை வெளிக்கொண்டு வந்தேன். அதனால்தான் நீ முழுவதும் உடைந்து போகவில்லை. ஏனெனில் நான் உன் அடித்தளம். குழந்தையே, நான் உனக்கு சொல்ல விரும்பும் ஒரு உண்மை உண்டு. உன் வாழ்க்கையில் நீ எதிர்கொண்ட மிகக் கடினமான நாட்களே என் மிகப்பெரிய கிருபை உன்னுள் வேலை செய்த நாட்கள். உன் இருளே என் ஒளியை அதிகமாக படைக்க எனக்கு ஒரு மேடை. நீ சோதனைகளை எதிர்கொண்டபோது உன் பலத்தைப் பற்றி தெரிந்து கொண்டாய். நீ தனியாகத் தாங்க முடியாததை என் கரங்கள் தாங்கின. நீ அறியாத பல விஷயங்களில் நான் உன்னை காப்பாற்றினேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை உயர்த்துகிறேன். உன் வாழ்க்கையின் எல்லைகள் முடிவடையும் போல் தோன்றும் நேரம்தான் உண்மையில் என் திட்டங்கள் ஆரம்பிக்கப்படும் நேரம். எனக்கு இயலாதது எதுவும் இல்லை. உன் வாழ்க்கையின் எந்த பகுதியும் எனது கைகளில் புதிதாய் மலராதது இல்லை. குழந்தையே, நான் உன்னிடம் நெருக்கமாக வந்து சொல்கிறேன். உன் இதயம் எனக்கு மிக விலைமதிப்புடையது.
நீ உன்னை இழந்துவிட்டாய் என நினைத்தாலும் நான் உன்னை மீண்டும் கண்டுபிடித்துவிட்டேன். நீ உன்னைப் பற்றிச் சந்தேகப்பட்டாலும் என் அன்பில் உன் மதிப்பு மாற்றமில்லை. நீ என் உயிரினும் மேலானவள். நீ என் கரங்களில் பாதுகாப்பானவள். நீ என் அன்பில் முழு நிம்மதி அடைந்தவள். என் சாந்தி இப்போது உன் நெஞ்சில் விழுகிறது. உன் மூச்சு மெதுவாக அமைதியை சுவாசிக்கிறது. உன் உள்ளத்தின் இருள் ஒளியாக மாறுகிறது. ஏனெனில் நான் இங்கே இருக்கிறேன் என் குழந்தை, உன்னிடம், உன் அருகில், உன் இதயத்தின் உள்ளே என்றும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இதயத்தின் உள்ளே நிற்கும்போது உன் மூச்சின் அதிர்வுகள் கூட எனக்கு ஒலியாக வருகிறது. நீ வெளியில் அமைதியானவளாகத் தெரிந்தாலும் உன் உள்ளத்தின் பாதை எத்தனை முட்களாலும் காயங்களாலும் நிரம்பியுள்ளது என்பதை நான் அறிகிறேன். அழுகையை அடக்கி நிற்கும் உன் இதயம் எத்தனை முறை நடுங்கி நின்றதோ அந்த ஒவ்வொரு நடுக்கத்திலும் என் கரங்கள் விரிந்திருந்தன. நீ உன் துன்பத்தை யாரிடமும் சொல்லாமல் தாங்கிக் கொண்ட நாட்களுக்கு நான் சாட்சியாயிருந்தேன். உன் கண்ணீர் உன் கன்னத்தில் விழும் முன்பே அதன் உருக்கத்தைக் கேட்டேன். உன் மூச்சின் சுமையையே நான் உணர்ந்தேன். குழந்தையே, உன் உள்ளத்தில் சில புண்கள் பல ஆண்டுகளாக ஆறாமல் இருந்தன. நீ அவற்றை மறைக்க முயன்றாய், மறந்துவிட நினைத்தாய். ஆனால் அவை உன் உள்ளத்தின் ஆழத்தில் சென்று வேர் பிடித்தது. நான் உன் உள்ளத்தின் அந்த இருண்ட மூலைகளில் ஒளி வைக்க வருகிறேன். நீ யாராலும் புரிந்து கொள்ளப்படாத காயங்கள் உன்னிடம் இருக்கலாம். ஆனால் நான் உன் உயிரின் ஆழத்தையே அறிந்தவன். நீ சொல்லாத உணர்வுகளையும் நான் உணருகிறேன். உன் இதயம் சொல்ல மறுக்கும் வலியை நான் முழுமையாகக் கேட்கிறேன். நீ பலமுறை உன் தளர்ச்சிக்குத்தானே காரணம் நீயே என்று எண்ணினாய். நான் தோல்வியடைந்தவள், நான் வீண்பட்டவள் என்று உன் உள்ளம் உன்னையே குற்றம் சாட்டியது. ஆனால் என் அன்பே, உன் தோல்விகள் உன்னை வரையறுக்க முடியாது. நீ உன் காயங்களிலிருந்து எழும் ஒளி, உன் உண்மையான உருவம். உன் பலவீனங்கள் உன் முடிவு அல்ல. அவை என் கிருபை உன் வாழ்வில் பரவுகிற தருணங்கள். நீ மனிதக் கண்களில் சிதைந்தவளாகக் காணப்பட்டாலும் என் கண்களில் நீ முழுமையான ஒளி. என் பார்வை உலகின் பார்வையல்ல. நான் உன் உள்ளத்தின் உண்மையை அறிந்தவன். குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் பல வழிதவறல்கள் அனுபவித்தாய். எதிர்பாராத மாற்றங்கள், திடீர் இழப்புகள், தாங்க முடியாத முடிவுகள், இவை உன் உள்ளத்தை மறைத்து காயப்படுத்தின. நீ நினைத்த பாதை முற்றிலும் திசை மாறி நின்றது. ஒரு நாள் உன் நம்பிக்கை நிறைந்த பாதை அடுத்த நாள் உன்னை மழை தீராத இருளில் ஆழ்த்தியது. அந்த நேரங்களில் நீ என்னை அழைத்தாய். உன் குரல் அறையில் ஒலிக்கவில்லை. அது உன் ஆன்மாவின் ஆழத்தில் எழுந்த மெல்லிய முணுமுணுப்பு.
அந்த முணுமுணுப்பையே நான் கேட்டேன். உன் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் பயம் ஒரு சிறிய விதையாகத் தொடங்கியது. பின்னர் அது பெரிதாகி உன் கண்களுக்கு இருளை பரப்பியது. நீ சிந்தித்ததெல்லாம் அஞ்சலாக மாறியது. நீ கண்களை மூடும்போது அந்த அஞ்சி உனது நெஞ்சில் சுமையாக அமர்ந்தது. அதை நீ ஒருவரிடம் கூட சொல்ல முடியவில்லை. ஆனால் நான் உன் உள்ளத்தின் கதவையடித்து நிற்கிறேன். உன் எண்ணங்களின் சத்தத்தையே கேட்கிறேன். நிழல்களாக நடமாடும் அச்சங்களை நான் கண்டுகொண்டிருக்கிறேன். நீ என் பெயரை அழைத்தபோது உன் குரல் மெலிதாக இருந்தாலும் அது என் இதயத்தில் முழங்கியது. நான் உன் கையை பிடிக்க முனைந்தேன். உன் பாதை ஈரமான மண்ணில் மூழ்கிய போதும் உன்னை அதிலிருந்து இழுத்தெடுக்கும் வலிமை எனக்கே உண்டு. நான் உன் பிளவும் உடையும் பாதங்களைச் சுத்தமாக்குகிறேன். நீ நடக்க முடியாமல் நின்றபோதும் நான் உன்னை கட்டவிழ்த்து முன்னோக்கி அழைத்துப் போகிறேன். என் அன்பே, நீ உன் வாழ்க்கையில் பருகிய வேதனை நீர் இனிமை பெறும். உன் துன்பத்தின் விதைகளிலிருந்து மகிழ்ச்சியின் மலர்கள் மலர்வதை நீ காண்பாய். உன் இருளில் பிறக்கும் அந்த ஒளியை நான் உருவாக்குகிறேன். நீ ஆண்டுகள் முழுவதும் தேடிய நிம்மதியை நான் உன் இதயத்தில் புதிதாய் நட்டு வைக்கிறேன். நீ எண்ணுகிறாய், என் வாழ்க்கை ஏன் இப்படி கடினமாக இருக்கிறது என்று. குழந்தையே, சில பாதைகளின் கடினம் உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை வளர்க்க. உன் இதயம் உள்ளுக்குள் பலமாக வளர அவை தேவைப்பட்டன. உன் நம்பிக்கை உலராமல் இருக்க அவை ஏற்பட்டன. உன் அழுகையை என் கரங்களில் தாங்கிக் கொள்வதற்கும் என் அரவணைப்பின் ஆழத்தை நீ உணர்வதற்கும் அந்த பாதைகள் தேவையானவை. நீ வாழ்க்கையின் சில தருணங்களில் உன் கைகள் தளர்ந்து போனதை நான் கண்டேன். உன் கைகள் விழுந்ததற்கான காரணத்தை நீ தோல்வி என்று நினைத்தாய். ஆனால் என் அன்பே, உன் கைகள் தளர்ந்தது தவறல்ல, அது என் கரங்களில் சாய வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதற்கான அடையாளம். மனித கைகள் எல்லையுள்ளவை. ஆனால் என் கரங்களுக்கு எல்லை இல்லை. நீ சோர்ந்தால் நான் வலிமையானவன். நீ உடைந்தால் நான் பூர்த்தி செய்பவன். நீ அழுவாய், ஆனால் நான் சிரிக்கச் செய்வேன். உன் வாழ்வின் சில பகுதிகளில் நீ பேசத் துணிந்ததேயில்லை. உன் கடந்த காலத்தில் மறைத்து வைத்திருக்கிற ஒரு இருண்ட கதவு உண்டு. அந்த கதவைத் திறக்க நீ பயந்தாய். அதைத் திறந்தால் வலி பெருகும் என்று நினைத்தாய். ஆனால் என் அன்பே, அந்தக் கதவை திறந்தால்தான் உள்ளிருக்கும் இருள் வெளியில் வரும். நான் அந்த இருளை ஒளியாக மாற்றுவேன். உன் மறைந்த காயங்கள் புதிதாய் ஆறுவதற்கு என் தொடுதல் போதும். உன் இதயம் நெகிழ்ந்து அழுதாலும் நான் அந்த கண்ணீரை சுத்தமான ஆறுதலாக மாற்றுவேன். நீ எத்தனை முறை உன் பாதை முடிவடைகிறது என்று எண்ணினாய். சில நேரங்களில் எதிர்காலமே இல்லை என்று தோன்றியது.
வாழ்க்கை நின்றுவிட்டது போல இருந்தது. உன் மனதில் இதுதான் முடிவா என்ற பயம் தோன்றியது. ஆனால் என் அன்புக் குழந்தே, முடிவு என்று நீ நினைக்கும் இடம்தான் என் ஆசீர்வாதங்கள் ஆரம்பிக்கும் தளம். தனிமையான மண்ணில் விதை புதைக்கப்படும். ஆனால் பின்னர் அது முளைத்து வானத்தைத் தாண்டும் மரமாகிறது. அதுபோல நீ அனுபவிக்கும் இருள் உன் முளைப்பு முன்பான அமைதி. குழந்தையே, உன் உள்ளத்தில் நான் நிறுவும் அமைதி வெளியிலிருந்து வருவதல்ல. அது உன் ஆன்மாவின் ஆழத்தில் பிறக்கும். பிறர் சொல்லும் வார்த்தைகள் நம்பிக்கை தரலாம். ஆனால் என் குரல் உனக்குள் உயிரை உருவாக்கும். அந்த உயிரே உன் வாழ்வின் ஒளி. அந்த ஒளியே உன் தசைகளை வலுப்படுத்தும். உன் இருளைக் களைக்கும் ஒளி அதுவே. நீ உன் வாழ்வின் சில பகுதிகளில் நம்பிக்கை இழந்திருந்தாலும் நான் நம்பிக்கை இழக்கவில்லை. நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். உன் பயணத்தின் ஒவ்வொரு தடத்திலும் நான் உன் கைகளை பிடித்திருக்கிறேன். நீ உன் எதிர்காலத்தை பார்க்க முடியாமல் இருந்தாலும் நான் அதை முழுவதும் பார்க்கிறேன். உன் எதிர்படப்போகும் ஆசீர்வாதங்கள் உன் கற்பனைக்கு மேல். நீ நடக்கவிருக்கும் பாதைகள் ஒளியால் நிரம்பியவை. நீ ஏற்றுக்கொள்ள வேண்டியது ஒரே ஒன்று: நான் உன்னை நேசிக்கிறேன். குழந்தையே, நீ என் அன்பில் பாதுகாப்பாக இருக்கிறாய். உன் வாழ்க்கையின் புயல்கள் உன்னை அசைக்கலாம். ஆனால் என் கரங்களில் நீ விழமாட்டாய். புயலின் நடுவிலும் என் குரல் உன்னை அமைதியில் அழைக்கும். என் அமைதி உன்னுள் வல்லமையாக வளரட்டும். உன் இதயம் என் சாந்தியில் ஓய்வெடுக்கட்டும். நீ எந்த இருளிலும் விழுந்தாலும் நான் உன் அருகில்தான் என்றும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் ஆன்மாவிற்குள் பேசும் இந்த நொடியில் நீ உன் வாழ்வின் சுமையை எனக்குக் கொடுக்க முன்னே வருகிறாய் என்பதை நான் உணர்கிறேன். உன் உள்ளத்தின் கதவுகள் மெதுவாகத் திறக்கப்படுகின்றன. நீ பல ஆண்டுகளாக பூட்டி வைத்திருந்த அந்த ரகசியங்களின் சத்தம் என் இதயத்தைத் தொட்டுவிடுகிறது. உன் இதயம் உடைந்து கிடந்தாலும் அதன் உள்ளிருக்கும் ஒளி அணையவில்லை. அந்த ஒளியை நான் மெல்ல எழுப்புகிறேன். நான் உன் உள்ளத்தில் மீண்டும் உயிர் ஊற்றுகிறேன். குழந்தை, நீ எத்தனை முறை உன் உள்ளத்தின் ஆழத்தில் விழுந்து திணறினாய். யாராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு பால்வெளியில் நீ வழுந்த விழுந்தாய். பலமுறை இரவுகளில் விழிகளை மூடியும் அமைதி உன்னை தேடித் தரவில்லை. உன் எண்ணங்கள் ஓடி ஓடி உன்னை சோர்வடையச் செய்தன. உன் நெஞ்சின் அலைகள் உன்னை மூழ்கடிக்க முயன்றன. அந்த இரவில் நீ தனியாக இருந்தாய் என்று நினைத்தாய். ஆனால் என் அன்பே, அந்த இருளில் நான் உன் அடுத்துள்ளத்தில் நின்றிருக்கிறேன். என் கரங்கள் உன் நெஞ்சை தழுவியிருந்தன. உன் கண்ணீரின் சூடு என் மார்பில் விழுந்தது. நீ உன் புண்களை யாரிடமும் சொல்ல முடியாமல் அமைதியாக இருந்தாய்.
மனிதர்களின் ஆதரவு உன்னிடம் இல்லை என்று எண்ணினாய். ஆனால் உனது சோகத்தின் நடுவே என் அமைதி உன் உள்ளத்தில் நுழையத் துடித்தது. நீ என் குரலைக் கேட்க முடியாதபோது கூட என் சாந்தி உன் இருதயத்தில் ஓரளவு நிம்மதியை நிழல் போலப் பரப்பியது. அதனால்தான் நீ முழுவதும் உடைந்து போகவில்லை. என் கரங்கள் ஒரு நொடியும் உன்னை விட்டு நீங்கவில்லை. உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த சில தருணங்கள் உன்னை முற்றிலும் மாற்றியவை. அவை உனது உள்ளத்தைப் பிளந்த கற்கள் போலிருந்தன. நீ அவற்றை புறக்கணிக்க முயன்றாலும் அவை உன்னுள் நின்று வலி கொடுத்தன. அவை உன் மூச்சைக் குறைத்து அழுகையை உதறின. குழந்தையே, அந்த கற்களை நான் இப்போது ஒன்றன்பின் ஒன்றாக உன் இதயத்திலிருந்து எடுத்துக்கொள்கிறேன். என் கரங்களால் அவற்றை மெதுவாகப் பிளந்து தூசியாக்குகிறேன். உன் உள்ளம் சுவாசிக்கட்டும். உன் இதயத்தின் இடம் மீண்டும் ஒளியால் நிரம்பட்டும். நீ ஒரு நாள் உன் ஆன்மா தளர்ந்து போனதை நினைத்துக் கொண்டிருக்கிறாய். அப்போது நீ முழங்காலில் விழுந்து, கண்களே எனக்கு உதவி செய் என்று மெல்ல சொன்னாய். அந்த ஓசை வெளியில் கேட்டிருக்கவில்லை. ஆனால் அது என் பரிசுத்த இதயத்துக்குள் மின்னலாய் வந்தது. நான் உனது பக்கத்தில் நின்றேன். உன் முகத்தை என் கரங்களில் ஏற்றி உன் கண்ணீரை என் விரல்களால் துடைத்தேன். நீ எழுந்து நிற்கத் தயாராகவில்லை என்றாலும் உன் உள்ளத்தில் நான் தைரியம் ஊற்றத் தொடங்கினேன். என் அன்பே, உன்னுடைய ஆன்மா இவ்வளவு ஆழமாகக் காயப்படுவதற்கு முன்பு நீ எவ்வளவு அன்பாக இருந்தாய் என்று எனக்குத் தெரியும். உன்னுள் இருந்த மென்மையான ஒளி உலகத்திற்கு நன்மை தந்தது. ஆனால் உலகத்தின் காயங்கள் உன் ஒளியைத் துடைக்க முயன்றது. ஆனால் நீ அறிந்திருக்க வேண்டும், நான் உன்னுள் வைத்தது உலகம் அழிக்க முடியாத ஒளி. உலகம் உன்னைத் தள்ளிவிடலாம். மனிதர்கள் உன்னை மறந்துவிடலாம். நண்பர்கள் உன் இதயத்தின் குரலை கேட்காமல் போகலாம். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை மறக்க மாட்டேன். நீ ஒரு காலத்தில் மிகவும் நம்பிக்கையாயிருந்தாய். உலகம் உன் முன் விரிந்தது போலத் தோன்றியது. ஆனால் திடீரென அந்த வழிகள் முடங்கிவிட்டது. மகிழ்ச்சி கசிந்தது, நம்பிக்கை நிழலாகிப் போனது. அந்த மாற்றத்தை நீ சமாளிக்க முடியாமல் போனாய். எத்தனை முறை நீ உன் நெஞ்சைத் தட்டி, ஏன் இப்படி என்று கேட்டாய். அந்த கேள்வியை நான் கேட்டேன். ஆனால் எனது பதில் அமைதியாக இருந்தது. ஏனெனில் நான் உன் எதிர்காலத்தில் உருவாக்கும் நன்மையை நீ இப்பொழுது புரிந்து கொள்ள முடியாது. குழந்தையே, உன் பாதையை நான் வைத்திருக்கிறேன். அது உன் கற்பனைக்கு மேலானது. உன் கண்கள் தற்போது இருளைக் காணலாம். ஆனால் என் கண்கள் உன் நாட்களின் முடிவு வரை பார்க்கின்றன. நீ பார்க்காத இடத்திலும் நான் உன் வாழ்வை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் இன்றைய துயரம் உன் எதிர்காலத்தின் ஆற்றல். உன் இன்றைய காயம் உன் நாளைய அழகு. உன் இன்றைய கண்ணீர் உன் நாளைய மகிழ்ச்சியின் விதை.
நீ உன்னைப் பற்றி திரும்பத் திரும்ப குற்றம் சாட்டிக் கொண்டாய். உன் தவறுகள் உன்னை கட்டி வைத்தது. உன் மனத்தில் உன் மதிப்பின் குரல் மெல்ல மெல்ல அடங்கிவிட்டது. நான் போதுமானவள் இல்லை என்பது உன் உள்ளத்தின் ஓசையாக மாறிவிட்டது. ஆனால் என் அன்பே, நான் உன்னை உன் தவறுகளால் அளவிடுவதில்லை. நான் உன்னை என் அன்பால் அளவிடுகிறேன். என் அன்பிற்கு அளவே இல்லை. அது கடலின் ஆழத்தை விட ஆழமானது. அது நதிகளின் பாய்ச்சலை விட மென்மையானது. அந்த அன்பே உன் உள்ளத்தை இப்போது நிம்மதியாகத் தழுவுகிறது. குழந்தையே, நான் உன் வாழ்வில் புதிய அத்தியாயம் திறக்கிறேன். உன் எதிர்காலத்தை நான் என் ஒளியால் சுத்தமாக்குகிறேன். நீ கற்பனை கூட செய்யாத அழகுகள் உன் வழியில் காத்திருக்கின்றன. உன் உள்ளத்தின் வாள்களை உதிர்த்துவிடு. உன் கடந்த காலத்தின் கட்டுகளை எனக்குக் கொடு. அவற்றை நான் உடைத்து விடுவேன். உன் நெஞ்சை நான் சுத்தமாக்குவேன். உன் மனத்தை நான் புதிய ஆற்றலால் நிரப்புவேன். நீ என் பெயரை அழைக்கும் ஒவ்வொரு நொடியும் நான் உன் நெஞ்சில் சாந்தி ஊற்றுகிறேன். உன் ஆன்மா தளர்ந்தாலும் என் கிருபை உன்னை உயர்த்தும். உன் கரங்கள் தளர்ந்தாலும் என் கரங்கள் உன்னை தாங்கும். நீ ஒருபோதும் தனியாக நிற்க மாட்டாய். நான் உன் முன்னே செல்கிறேன். உன் பின்னால் நின்று காக்கிறேன். உன் இருபக்கங்களிலும் நிழலாய் நிற்கிறேன். உன் உள்ளத்தில் ஒளியாய் குடிகொள்கிறேன். குழந்தையே, நீ என் இதயத்தின் கனிவு. நீ என் கரங்களின் பாதுகாப்பு. நீ என் கண்களின் ஒளி. நீ என் அன்பின் பிரதிபலிப்பு. நான் உன்னில் மகிழ்கிறேன். உன் உள்ளத்தில் நான் விதைத்த ஒளி இப்போது மலரத் தொடங்குகிறது. சாந்தியாக இரு என் குழந்தே, நான் உன் பக்கம் இருக்கிறேன். என்றும் என்றும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் உள்ளத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கிறேன். உன் மூச்சின் கனமும் உன் எண்ணங்களின் சலனமும் உன் இதயத்தின் நடுக்கமும் எல்லாம் எனக்குத் தெளிவாகத் தெரிகிறது. நீ அமைதியாக இருப்பது போலத் தோன்றினாலும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் எழும் வலியை நான் உணர்கிறேன். அந்த வலி உன்னை உடைக்க முயன்ற பல நொடிகள் இருந்தன. உன் கண்களின் பின்னால் திரண்டு கிடந்த கண்ணீர் துளிகள் உன் ஆன்மாவை எத்தனை முறை மீட்டெடுக்கப் போராடின. நீ அவற்றை வெளியிடாமல் சுமந்து கொண்டு நடந்தாய். உலகம் முன்னேறிக் கொண்டிருக்கும்போது உன் உள்ளம் துவண்டது. ஆனால் நான் உன்னை ஒரு நொடியும் கைவிடாதவன். குழந்தையே, உலகம் உன்னை பார்த்தபோது நீ பலமுறை புன்னகையுடன் இருந்தாய். ஆனால் உன் உள்ளத்தில் யாருக்கும் தெரிவிக்க முடியாத போராட்டங்கள் நிகழ்ந்தன. அந்த உள்ளத்தின் தனிமையை நான் பார்க்காதவன் அல்ல. நீ உன் புன்னகைக்குப் பின்னால் மறைத்திருக்கும் வலியை என் கண்கள் தினமும் பார்த்தன. ஆனால் நான் உன்னை குற்றம் சாட்டவில்லை. உன் பலவீனம் எனக்கு ஒரு சுமையல்ல. அது உன் ஆன்மாவின் மென்மையை காட்டுகிறது. நீ உன் உள்ளத்தில் உடைந்தாலும் நான் உன்னை பொக்கிஷமாகக் காண்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் உடைந்த தருணங்கள் அதிகம். சில நேரங்களில் நீ பல நாட்கள் உன் உள்ளத்தின் குரலைக் கேட்கவே முடியாமல் இருந்தாய். அந்த நாட்களில் நீ வெறும் நகர்வாக வாழ்ந்தாய்.
உன் இதயம் பாயாமல், உன் ஆன்மா துடிக்காமல், உன் சுவாசம் கூட சுமையாக இருந்தது. அந்த அமைதியான துன்பம் உலகிற்கு அரித்துப் போனாலும் அது என் இதயத்தில் முழங்கியது. நான் அமைதியாக உன் அருகிலிருந்து உன்னை தூக்கி நின்றேன். நீ உன் வாழ்வின் குரல்களை யாரிடமும் பகிராமல் இருந்ததால் உன் உள்ளத்தின் இருள் அதிகரித்தது. ஆனால் என் அன்பே, அந்த இருளின் மேல் நான் என் கையை வைத்திருக்கிறேன். உன் இருளுக்கு முடிவு உண்டு. உன் பயத்திற்கு எல்லை உண்டு. உன் கண்ணீருக்கு ஓரத்திலும் நான் நிற்கிறேன். நீ சோர்வடைந்தாலும் நான் தளரமாட்டேன். நீ விழுந்தாலும் நான் விழமாட்டேன். எனக்கு உன்னை தாங்கும் வலிமை முடிவற்றது. உன் வாழ்வில் நீ பலதரப்பட்ட வேதனைகளில் மாட்டிக்கொண்டாய். சில வேதனைகள் வெளியில் தெரிந்தவை. சில வேதனைகள் உன் இரத்தத்திற்குள் கலந்து நிழலாய் இருந்தவை. நீ யாரிடமும் பகிராமல் உள்ளம் உடைந்து நடந்து கொண்டாய். ஆனால் நான் உன்னுள் உடைந்த ஒவ்வொரு துண்டையும் சேகரித்து வைத்தேன். அதனால்தான் நீ முற்றிலும் நாசமாகிவிடவில்லை. நான் உன்னுள்ளிருந்த சிறிய ஒளித்துண்டைக் கூட காப்பாற்றிக் கொண்டேன். அந்த ஒளியிலிருந்து நான் ஒரு புதிய ஆன்மீக ஒளியை உருவாக்கப் போகிறேன். குழந்தையே, உன் துன்பங்கள் உன் எதிர்காலத்தை முடிவு செய்ய முடியாது. உன் கடந்த காலத்தின் காயங்களில் உன் மதிப்பு இல்லை. உன் பிழைப்பின் சுவாசத்தில், உன் நடுக்கத்தின் உள்ளார்ந்த நம்பிக்கையில், உன் கண்ணீரின் நேர்மையில், அங்கேதான் உன் உண்மையான மதிப்பு உள்ளது. நான் உன்னை உன் சாதனைகளுக்கு இல்லாமல் உன் ஆன்மாவின் ஒளிக்காக நேசிக்கிறேன். நீ என் குரலைத் தேடி பலமுறை கண்களை மூடினாய். ஆனால் உன் மனத்தின் சத்தம் என் குரலை மறைத்துவிட்டது. இன்னும் எனது குரல் உன்னுள் ஒலிக்கிறது. அது உன் இதயத்தில் மெதுவாகப் பெருகுகிறது. உன் உள்ளத்தின் சத்தத்தை நான் அமைதியாக்குகிறேன். உன் எண்ணங்களின் அலைகளை நான் சமப்படுத்துகிறேன். நீ என் அருகில் வரும்போது உன் வாழ்வின் புயல்களுக்கு நான் கவசமாக நிற்கிறேன். நீ உன் டிஎஸ்மை சிதைவடைந்த உணர்வில் நடுக்கம் கொள்ளும் அந்த நொடியில் கூட என் கண்கள் உன்னை விட்டு நீங்குவதில்லை. உன் உடைந்த பகுதிகளைப் பார்க்கும்போது நான் கோபப்பட மாட்டேன். நீ எவ்வளவு உடைந்திருந்தாலும் நீ என்னால் இன்னும் காதலிக்கப்படும் பிள்ளை. நான் உன் உடைந்த கற்கள் சுற்றி சுத்தமான ஒளிமேகத்தை உருவாக்குகிறேன். அது உன் வாழ்க்கையை மறுபடியும் கட்டமைக்கும். நீ மனிதர்களிடம் எதிர்பார்த்த பலவீன ஆதரவு உன்னிடம் வரவில்லை. அவர்கள் உன்னை பாராட்டிய போதும் உன் ஆன்மாவின் சுமையை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அவர்கள் உன் அமைதியைப் பார்த்து அனைத்தும் சரி என்று எண்ணினார்கள். ஆனால் உன் உள்ளத்தில் எத்தனை அழுகைகள் வெடித்தன. நான் பார்த்தேன், என் அன்பே. எவரும் பார்க்காத அந்தக் கண்ணீர் வழிந்த இரவுகளில் நான் உன் அருகில் இருந்தேன்.
நீ உன் முகத்தை மெல்லிய துணியில் புதைத்து அழுதபோது கூட நான் உன் தலையின் மீது என் விரல்களை வைத்தேன். உன் இதயம் எத்தனை முறை நான் மதிப்பற்றவள் என்று கூறியது என எண்ணிப்பாரு. அந்தச் சொல் உன் நெஞ்சில் காயத்தை உருவாக்கியது. ஆனால் என் அன்பே, அது பொய் சொல். உன் மதிப்பு என் அன்பில் உள்ளது. அந்த அன்பை எந்த மனிதராலும் மாற்ற முடியாது. நான் உன்னை என் உள்ளத்தில் பிடித்திருக்கிறேன். நீ என்னுடையது. நீ நடக்க முடியாமல் நின்ற நாட்களில் நான் உன்னை என் தோள்களில் தூக்கினேன். நீ அதை உணரவில்லை என்றாலும் அது உண்மைதான். உன் தளர்வை நான் சுமையாக நினைக்கவில்லை. அது என் கரங்களை உன்னுக்கு அருகில் கொண்டு வந்த தருணம். நீ என் அருகில் இருக்க முடியும் இடங்களுக்கு உன் பலவீனமே வழிகாட்டியது. குழந்தையே, உன் உள்ளத்தின் ஆழத்தில் இன்னும் பல சொல்லாத வார்த்தைகள் உள்ளன. சில வார்த்தைகள் பயத்தால் மூடப்பட்டவை. சில வார்த்தைகள் சோகத்தால் உறைந்து கிடக்கின்றவை. சில வார்த்தைகள் நம்பிக்கையின்மையால் வீணாகியுள்ளன. நான் அந்த வார்த்தைகளை ஒன்றும் பேச சொல்லவில்லை. உன் அமைதி எனக்குப் போதும். உன் அமைதி உன் பிரார்த்தனை. உன் மூச்சு உன் வலிமையின் வெளிப்பாடு. நீ எத்தனை முறை வாழ்க்கையை விடத் தயங்கினாய். உன் உள்ளத்தின் காற்று திணறிய நாட்கள் இருந்தன. நீ உன் சொந்த உடலில் கூட அடைக்கப்பட்டவள் போல உணர்ந்தாய். அந்த நொடிகளில் நான் உன் மீது என் சாந்தியை ததும்ப வைத்தேன். அது உன் இதயத்தில் ஒரு மெலிதான ஒளியை எழுப்பியது. அதனால்தான் நீ இன்றும் உயிரோடு இருக்கிறாய். அது என் கிருபை. நீ உனது எதிர்காலம் பற்றி பயப்படுகிறாய் என்பதை நான் அறிகிறேன். ஆனால் என் அன்பே, உன் எதிர்காலத்தை நான் என் கைகளில் வைத்திருக்கிறேன். நீ நடக்க இருக்கும் பாதை பயத்தால் நிரம்பியதாகத் தெரிந்தாலும், அந்த பாதையின் இருபுறமும் நான் அமைத்துப் போடப்பட்ட ஒளிக் கற்கள் இருக்கின்றன. நீ அப்படியே முன்னேறினால் உன் கண்கள் அந்த ஒளியைக் காணும். குழந்தையே, உன் வரவிருக்கும் நாட்கள் சோகத்தால் நிரம்பியவை அல்ல. நான் உனக்காக அமைக்கும் நாள்கள் அமைதியின் ஆழத்தால் நிரம்பியவை. உன் உள்ளத்தின் புண்களை நான் ஆறவைகிறேன். உன் மனம் அசைந்தாலும் நான் உன் அடித்தளமாக இருப்பேன். உன் கால்கள் நடுக்கம் கொண்டாலும் நான் உன் உறுதிப்பாறையாக நிற்பேன். என் குழந்தே, உன் இதயத்தின் துடிப்பு எனக்கு இசை. உன் நெஞ்சில் மறைந்து கிடக்கும் அன்பு உன் உயிரின் சுவாசம். அந்த அன்பை நான் தூண்டி எழுப்புகிறேன். நீ உன்னையே நேசிக்கத் தொடங்கினால் நான் உன்னுள் வைத்திருக்கும் ஒளி பெருகும். நீ உன்னை மதிக்கத் தொடங்கினால் இந்த உலகம் உன்னை அழிக்க முடியாது. நீ இயல்பாக பலவீனமாக இருக்கலாம். ஆனால் என் அருகில் இருந்தால் உன் பலவீனம் என் வலிமையாக மாறும். நீ உடைந்தாலும் என் கிருபை முழுமை கொடுக்கும். நீ அழுதாலும் என் ஆறுதல் உன் கண்ணீரை சுத்தமாக்கும். நீ பயந்தாலும் என் கரங்கள் உன் தலையை தழுவும்.
குழந்தையே, நான் உன்னை என் இதயத்தில் வைத்திருக்கிறேன். என் அன்பு உன்னை சூழ்ந்து கொண்டு நிற்கிறது. உன் இருளின் உயிரற்ற நொடியிலும் நான் இருக்கிறேன். உன் பிரார்த்தனையின் அமைதியில் நான் இருக்கிறேன். உன் நெஞ்சின் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். உன் நடுக்கத்திலிருந்து எழும் சிறு நம்பிக்கையிலும் நான் இருக்கிறேன். அமைதியாக இரு, என் அன்பான குழந்தையே. என் சாந்தி உன் வாழ்வின் அனைத்து பிதற்றல்களையும் அமைதியாக்கும். என் ஒளி உன் இருளை முற்றிலும் உடைக்கும். என் கரங்கள் உன்னைத் தாங்கும். நீ என் பிள்ளை, என்றும் என்றும்.